மார்கழி மாதத்தின் மகத்துவம். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும் பொழுது அதிகாலையான பிரம்மமுகூர்த்தம் மார்கழி மாதத்தில்தான் வருகிறது. தேவர்களுக்கே பிரம்மமுகூர்த்தமாக இருக்கிறபடியால் மார்கழி மாதம் மானிடர்களுக்கு மிகவும் சிறந்ததாக சாஸ்திரங்கள் மற்றும் புராணங்கள் கூறுகிறது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே கூறியிருக்கிறார். எனவே மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஆலய வழிபாடு தொடங்கிவிடும். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என அனைவரும் கூட்டு பிரார்த்தனையாக இறை சிந்தனையில் ஆழ்ந்து விடுவார்கள். சிதம்பரம் கோயிலில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசனமும் ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசியும் மிகவும் முக்கியமான நிகழ்வுகளாகும். மார்கழி மாதத்திற்கு ஏராளமான புராண சிறப்புகளும் உண்டு. மேலும் ஆண்டாள் திருமாலை மணம் முடித்ததும் இந்த மாதம்தான். உத்தராயணம் எனும் தை மாதம் தொடங்கி ஆனி வரை சூரியன் வடக்கிலிருந்து தெற்கிற்கும் மற்றும் தட்சிணாயனம் எனும் ஆடி மாதம் முதல் மார்கழி வரை சூரியன் தெற்கிலிருந்தும் வடக்கிற்கு பயணம் மேற்கொள்கிறான். சூரியனின் ஓட்டத்தில் இந்த மாற்றங்கள் நிகழும் பொழுது புவியின் சக்தி சூழ்நிலையிலும் பல மாற்றங்கள் உண்டாகும். மார்கழி மாதத்தின் அதிகாலையில் ஓசோன் படலம் வழி ஆரோக்கியமான உடல் நலத்தை தரும் காற்று அதிகமாக பூமியில் இருக்கும். இது நம் வியாதிகளை கட்டுப்படுத்தும் என்பதுதான் மார்கழியில் அதிகாலையில் துயில் எழ வேண்டும் என முன்னோர்கள் கூறினர். அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து பூக்களால் அலங்கரித்து மார்கழி மார்கழியை வரவேற்போம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்,
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்.